இன்றைக்கி சௌசௌவும் பாசிப்பருப்பும் போட்டு ஒரு டேஸ்ட்டான ஒரு கூட்டு செய்யலாம். இதுக்கு வந்து பாசிப்பருப்பு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி ஒரு அரை கப் அளவுக்கு ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு நம்ம என்ன செய்யணும், இந்த சௌசௌவை நல்லா தோல் சீவி பொடிசாக சின்ன சின்ன பீஸெல்லாம் வெட்டிக்கிறணும். வெட்டிட்டு ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுக்கிட்டு இதுக்கு வந்து கடுகு கொஞ்சம் போட்டுட்டு சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு தாளிச்சுக்கிறலாம். இந்த சௌசௌ வந்து வாய் புண்ணுக்கு, வாய் சூட்டு கொப்பளம் வரத்துக்கெல்லாம் ரொம்ப அருமையான ஒரு மருந்து. இதில் பி காம்ப்ளெக்ஸ் இருக்குது. இது வந்து நாட்டு காய்கறி தான், ஆனாலும் நம்ம அதை பெருசாக நினைக்கல. ஆனால் இது அருமையான ஒரு மருத்துவ குணம் நிறைஞ்சது. இதை வந்து நம்ம வாரத்தில் ஒரு 2 நாள் 3 நாளைக்கு சாப்பிட்டுக்கிட்டால் எப்போதுமே வாயில் வந்து இந்த சூட்டு கொப்பளம் அது வராது. இப்போ சௌசௌ பொடிசாக வெட்டி இதில் போட்டுக்கிறணும். போட்டு இதை நல்லா வேக விட்டுட்டு முதல்ல இந்த ஊற வச்ச பாசிப்பருப்பையும் இதில் போட்டுக்கிறணும். ஒரு அரை மணி நேரம் முன்னாடி ஊற வச்சுட்டு அந்த ஊறினது வந்து இந்த காய் வேகிற நேரத்துக்கு இதுவும் வேகிறதுக்கு கரெக்டாக வரும். அப்போ இதுக்கு என்ன செய்யணும், இது கொஞ்சம் தேவையான உப்பும் போட்டு இதை கொஞ்சம் மூடி வச்சு இந்த தண்ணியில் முதல் வேக விட்டுட்டு அப்புறம் கொஞ்சோண்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றி அந்த பருப்பு வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி இதை வச்சுக்கிறலாம். இப்போ நீங்கள் நினைக்கலாம் குக்கரில் வச்சு இதில் போட்டுக்கிறலாமே அப்படின்னு. அப்படி போடுறத விட இப்படி போட்டு கொஞ்சம் அந்த பருப்பு கடிப்பட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நம்ம இந்த மாதிரி போட்டு வேக வச்சுட்டு நல்லா இது பண்ணிவிட்டு கொஞ்சம் மூடி வச்சு வேக வச்சுட்டு கடைசியில் கொஞ்சம் தேங்காய் பூவும் போட்டுட்டு இதை வெள்ளை பொரியலாக எடுத்துக்கிட்டோம்னா வெள்ளை கூட்டு இதை செஞ்சு எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாய் புண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. எல்லோரும் செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.